உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாலித் இப்னு வலீதை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹாலித் இப்னு வலீதை வந்து நீங்க ஆட்சியிலிருந்து நிறுத்துங்க, அந்த போர் தளபதியிலிருந்து நிறுத்துங்கள் அப்படின்றாங்க. யாருக்கு இந்த சிந்தனை வரும்? அவரால தான், அதாவது யுத்த களத்துல அவருடைய லீடிங்கால், அவருடைய வழிகாட்டலால் பலவிதமான யுத்தங்கள் வெற்றி நடந்துட்டு இருக்குது. தோல்வி அடைகிற கட்டம் வந்தால் அந்த முஸ்லிம்களை காப்பாற்றி தோல்விக்குள் அகப்படாமல் திருப்பி கொண்டு வந்துருவார், மூத்தா யுத்தத்துல மாதிரி. அப்படியான ஒரு சாணக்கியம் நிறைந்த ஒரு தலைவர் இந்த ஹாலித் பின் வலீத. ஒரே பார்த்தாலும் அபூபக்கர் அட்வைஸ் பண்றது, நிறுத்திருங்க அவர் தலைமை பதவியிலிருந்து, அவர் தளபதியிலிருந்து நிறுத்துங்கன்றது. அபூபக்கர்லாம் நிறுத்தவே இல்லை. ஆனா இத்தனைக்கு ஒரு தவறு அவர் செய்யல. நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு யார் சொல்றது? உமர் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பார். உமர் எல்லாம் ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வந்தோடனே நான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு சொன்ன ஆலோசனையை நான் இப்ப செய்யாது விட்டால் நான் வந்து சரியான ஆலோசனை செய்யல, சும்மா ஒரு உள்நோக்கத்துக்காக என்ன செஞ்சுக்கிறேன் ஆகிரும். உடனே கடிதம் எழுதுறாரு. அங்க யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. யாரோடு? கிறிஸ்தவ உலகத்தோடு. அவர்களுடைய அநியாயங்களுக்கு எதிராக யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. கடிதம் எழுதுறார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு உபைதாவுக்கு, நான் வந்து ஃபைன்னி அஸல்து ஹாலிதன் வ வல்லைதுக், அபு உபைதாவை உங்களை நியமிச்சிட்டேன், ஹாலிதை நான் அவருடைய தளபதி பதவியிலிருந்து நீக்கிவிட்டேன் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதுறார். இந்த செய்தியை வந்து மறைச்சிடறார் அபு உபைதா. மறைச்சிட்டு யுத்தம் நடந்துட்டு இருக்கிறார், கொஞ்சம் டைம் போகட்டும். செய்தி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து ஹாலிதுக்கு வந்துட்டு, ஹாலித் வந்து அபு உபைதா கேட்கிறார், இப்படி ஒரு செய்தி வந்துச்சா அப்படின்ட்டு. ஆமன்றாரு. எப்படி அப்ப நீங்க தளபதியா இருக்க எப்படி ஏன் தலைமை தூக்கி இருந்து நீங்க யுத்தம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படி என்று சொல்லி அபு உபைதாவோடு முரண்படுறார் ஹாலித். அப்படின்னா என்ன, நீக்கினால் என்று சொல்லி இருக்கிறோம், நான் அதுல என்ன செஞ்சிருப்பேன், உங்களுக்கு கீழிருந்து நான் போராடி இருப்பேன் ஹாலித் இப்னு வலீத் சொல்றார். எப்படிப்பட்ட ஒரு பணிவு வருமா நம்ம தலைவர்களுக்கு மத்தியில் இந்த பணிவெல்லாம்? இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சு ஒரு உச்சகட்டமான இடத்துல இருக்கிற நேரத்துல அந்த யுத்த களத்தை தலைகீழா திருப்பிடலாம். அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு கடிதத்தை எழுதுறாங்க. அந்த நேரத்தில் ஹாலித் இப்னு வலீத் சொல்ற வார்த்தை அபு உபைதாவுக்கு. அப்ப அதுக்கு பின்னால யுத்தமெல்லாம் முடிகிறது. ஹாலித் இப்னு வலீத் என அதிலிருந்து நீக்கப்பட்டாரு. உமர் ரலியல்லாஹுக்கு சொன்ன காரணம் என்ன தெரியுமா? நான் ஏன் ஹாலிதை நீக்கிறேன் என்றால், இன்னமா யன்சுருல்லாஹு தீனஹு, அல்லாஹ் ஹாலிதுக்கு உதவி செய்யல, தன் தீனுக்கு உதவி செய்கிறான் என்பதை இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா ஹாலித் இப்னு வலீதுக்காக இந்த உதவி அல்ல, தன் தீனுக்கான உதவி என்பதை. இன்னமா யன்சுருல்லாஹு தீனஹு ஃபஇன்னி மா அஸல்துஹு லிஹியானா, அவரை மோசடிக்காகவோ எதுக்காகவோ நான் நீக்கவில்லை. இந்த தீனுக்கான உதவியை தவிர இது ஹாலித் பின் வலீதுக்கான உதவி அல்ல என்பதை இந்த மக்கள் என்ன செய்ய வேண்டும், விளங்க வேண்டும் என்பதற்காக வாழ்ற நாளிலேயே ஹாலித் எடுத்து வச்சு மத்தவரை தலைவராக வச்சு பல யுத்தங்களை வெற்றி பெற வைத்து காட்டினார். யாரு? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உதவி தீனுக்கு தான், எந்த தனிநபருக்கும் இல்லை என்பதை காட்டினார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். என்ன உள்ளத்துல ஓடிக்கொண்டிருந்தது? ஏகத்துவம். உமர் இப்னு கத்தாப் இது ஷிர்க்ல போய் என்ன செய்யக்கூடாது, முடியக்கூடாது, குஃப்ர்ல போய் முடியக்கூடாது. ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் மரணிக்கிற நேரத்தில் சொன்னார்கள், பக்கத்தில் உள்ள தோழரை பார்த்து, லஇன் மாத உமர், உமர் மரணித்து விட்டால், மரணப்படுக்கையில சொல்றாரு, உமர் மரணித்து விட்டால் லதரயன்ன உமூரன் துன்கிருஹா, மார்க்கத்துக்கு முரணான பல அம்சங்களை நீங்கள் காண்பீர்கள் என்று ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். மௌத்துடைய நேரத்தில் என்ன சொல்றாரு? உமர் மரணித்தால் மார்க்கத்துக்கு முரணான பல அம்சங்களை நீங்கள் காண்பீர்கள். உமர் தான் அதுக்குரிய பாபாக நின்று என்ன செஞ்சாரு, தடுத்துக் கொண்டிருந்தார். அப்படி என்றால் அந்த நபித்தோழர்களுடைய உயிர் மூச்சில ஓடியது என்ன? ஏகத்துவம். ஷிர்கில குஃப்ர நாங்கள் போய்விடக் கூடாது. அதற்காக வேண்டி தன்னை நீக்கினாலும் கூட அதை ஒரு பொருட்டாக எடுத்து சமுதாயத்தை பிளவுபடுத்தாமல் ஏகத்துவம் ஒன்றுக்காக அவர்கள் நடந்து கொண்ட அந்த முறையை நம்ம பார்க்கிற நேரத்தில் அந்த ஃபிக்ஹ் என்ன, நம்மட ஃபிக்ஹ் என்னன்னு யோசிக்க பார்க்கிற நேரத்தில் அவ்வளவு எனது ஆச்சரியமாக இருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டோட்டல் சீராவிலும் அவர்கள்ட்ட பயின்ற அந்த நபித்தோழர்களுடைய வரலாற்றிலும் அந்த ஏகத்துவம் என்ற ஒரு இலக்கை வைத்து ஷிர்க் என்கின்ற ஒரு காரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு நடந்து கொண்டதெல்லாம் பார்க்கிற நேரத்தில் ஆச்சரியமாக இருக்கிறது.